நான் உங்கள் சரஸ்வதி. இன்றைய தினத்திற்கு நாலாவது தினம் கொலு வைத்து நாலாவது தினம் சிறப்பாகவே நடைபெற்றது. இப்பொழுது இந்த சிறுமியாகப்பட்டவள் மகாலட்சுமி கதையை பற்றி கேட்டிருக்கின்றாள். என்னம்மா நீ கேட்ட?
அவ்வா, மகாலட்சுமி கதையை சொல்லுங்க.
மகாலட்சுமியுடையது முதலாவது தினம். நேற்று மூன்று தினத்திற்கு சக்தி முடிந்து அடைந்து விட்டது. மூகாம்பிகை அம்மனுக்கு அலங்காரத்தில் இக்கீழ்புறத்தில் சாந்தலட்சுமியாக செய்திருக்கின்றேன் அலங்காரம். இப்பொழுது இந்த குழந்தையாகப்பட்டவள் கேட்டிருக்கின்றாள் மகாலட்சுமியை பற்றி. அதன் மூலியமாக ஒரு சிறு பதிவை பதிவு படுத்துகின்றேன். இந்த பதிவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ராஜா, அந்த ராஜா வந்து சகலவித சௌபாக்கியத்தோட வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த சகலவித சௌபாக்கியத்தோட வாழ்ந்துட்டு இருக்கிறவரு அவர்கிட்ட இருக்கிற அஷ்டலட்சுமிகளும் வந்து அவர்கிட்ட ஆட்சி செய்ததுனால அவர் எல்லா இடம் போற இடம்லாம் வெற்றி கண்டு அவர் அத்தனை செல்லும் இடமெல்லாம் சிறப்பாகவே அவர் இருந்துட்டு இருந்தாரு. அப்போ அவருடைய நேர காலங்கள் வந்து சற்று அவருக்கு சரியில்லாத நேரம் சரியில்லை அப்படின்னும் பொழுது அந்த எட்டு லட்சுமிகள் அவர் முன்னாடி வந்து நின்று சொல்றாங்க, இதுவரை உங்க கூட நாங்க வாழ்ந்துட்டு இருந்தோம், ஆனா இப்ப நாங்க எல்லாருமே உன்னை விட்டு விலகிறதா இருக்கிறோம். இதுல வந்து ஏதாவது ஒரு லட்சுமி இத்தனை வருட காலம் உங்க கூட நாங்க இருந்ததால இது நாங்க எட்டு பேர்ல யாராவது ஒருத்தரை நீங்க தேர்ந்தெடுத்துக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சொல்லும் பொழுது இவர் அவர் ராஜா சற்றும் யோசிக்காத என்ன பதில் சொல்றாருன்னா, எனக்கு தைரிய லட்சுமியை மட்டும் கொடுங்க அப்படின்றாரு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு தேவையானது தைரியம் தான். அந்த தைரியம் இருக்கும் பொழுது அத்தனை லட்சுமிகளும், தைரிய லட்சுமி இல்லை என்றால் அந்த ஏழு பேருக்குமே வலிமை கிடையாது. அதனால தைரிய லட்சுமி அவர் புத்திசாலித்தனமா கேட்டதுனால தைரிய லட்சுமி இருக்கும் இடத்துலதான் அந்த ஏழு பேருமே இருக்க முடியும். அப்ப அஷ்டலட்சுமிகளும் அவர் கூடயே இருந்தாங்களாம். அதனால எப்பொழுதுமே புத்திசாலித்தனமா நம்ம பயன்படுத்தும் பொழுது லட்சுமி கடாட்சம் என்பது அன்பில் தான் இருக்கிறது. நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வராங்கன்னா அவங்கள அன்பா உபசரித்து அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்தா கூட, அது ஒரு நீரை கொடுத்தா கூட ஒரு அது ஒரு லட்சுமி கடாட்சம். சுமங்கலிகள் அத்தனை பேருமே வீட்டுக்கு வரக்கூடிய வரக்கூடிய சுமங்கலிகளுக்கு குங்குமத்தை அளிக்கணும். அப்ப அது ஒரு லட்சுமி கடாட்சம். தேவிக்கு லட்சுமி கடாட்சமாக இருக்க வேண்டும் என்பதல்ல, அத்தனை சிறப்பாகவே இருக்கணும். நன்றி, வணக்கம்.